ஏமா நல்லா பீஸா பீஸா போடுவா அவருக்கு.
பீஸ் வந்து பீஸ் வித்துச்சுடா.
பீஸா
என்னடா என்னடா என்னடா
டேய் என்னடா என்னடா
ஏமா ஏங்கப்பா எப்பா இது குடும்ப பிராடு குடும்பம் தெரியா? ஏய் ஆட்டுக்காரிட்டு ரசையா தந்து குத்து அனுப்புறா.
ஏன் மச்சான் அப்படி செய்தீங்க?
ஏண்டா அது ரசம் இல்லடா, ஆட்டுக்கால் சூப்பு.
ஆட்டுக்கால் சூப்பு இல்ல, எங்களுக்கு வச்ச ஆப்பு. இதோட ஆட்டுக்கால் சூப்பு வெறும் கருவேப்பிலை தக்காளி மிளகு சீரகம் நடக்குது அதுல. ஏ ரசையா இது?
ஏய் ஏமா சாந்தி
உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா. நம்ம தொலைவாழ்ந்து வந்துட்டோம்.
ஓ வீட்டு மரு வீட்டு மறுப்புல நீ சொல்ல நான் சொன்னா என்ன?
சாந்தி,
என்ன பண்றதுப்பா, உட்காருப்பா.
ஏமா அந்த கறியை பத்து விசில் வரைக்குமா குக்கர்ல வேக வைப்பேன், மொத்த கறியும் அழிஞ்சு போய்க்குதாமா.
கவனிக்கலண்ணா.
உலகத்துல எவ்வளோ டுபா குரலாம் பாத்துக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டர் பாக்கறா.
ஏண்டா
என்னடா ஆட்டுக்கறிய குக்கர்ல பத்து விசில் வச்சா எலும்பு கூட உருவிடும்.
டேய் ஏடா ஆடுடா நீ மொத்த.
சாமி தயவு செய்து நீ அங்க போப்பா, சாப்பிட்ற வரல இங்க வர்றாத போப்பால.
நான் வேணா போய் கறி
எழுதிக்காத எழுதிக்காத, ஏற்கனவே கடுப்புல இருக்கிறேன் நான். ஆட்டுக்கறி ரசம் ஊத்திட்டாங்க வெறுப்புல இருக்கிற கொலை பண்ணிடுவேன், ராஸ்கல் கொலை பண்ணிடுவேன். கம்முன்னு உட்காரு. என்னடா பாய்ங்க வெறும் ரசத்தை எப்படி ரசம்? எப்பா சாமி
வாடா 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 வாடா. ஏய், இதுதான்டா என்னுடைய அத்தை நாடு.
இது அமரும் நாடா. என்னடா பாய்ங்க கோலாகலமாகுதப்பா.
ஏ
அடடா சீரியல்களும் கீரியல்களும், ஆஹா போகஸ்களும் கீகஸ்களும், வேப்ப மரங்களும் கீப் மரங்களும், தென்னை மரங்களும் கெண்டு மரங்களும்.
ஏ ஏ ஏய், அது என்ன தென்னை மரம் கிண்ண மரம் வேப்ப மரத்துக்கு?
தென்னை மரத்துக்கு சகாயத்தார் கெண்டு மரம், வேப்ப மரத்துக்கு கீப் மரம், மைக்குகளும் கீக்குகளும்.
அட பாவி. டேய் சும்மாடா. ஏய், என்னுடைய அத்தை நாடு எவ்வளவு அழகாக இருக்கு பார்த்தையா?
ஆமா ஆமா.
நான் பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்ம வரவருக்கு எவனுமே காணுமே.
ஆ எல்லாம்
டேய் மச்சான் மச்சான்,
மச்சான்,
என்ன மச்சான் நல்லா?
டேய் யாருக்கு யார் மச்சான்?
ஏங்க உன்ன மாதிரியே எனக்கு ஒரு மச்சான் இருக்க பாக்கத்துக்கு சத்யராஜ் மாதிரியே பாரு, அதே மாதிரி இருக்கிற மச்சான்.
ஏய் டேய் மறுபடியும் மச்சான் மச்சான்ற
கரெக்ட் விடு மச்சான்.
ஏய்,
அதுதான் மாமனாரே மாமனாரே.
ஏ மரும்புல, ஏ மரும்புல, ஏங்க மரும்புலங்க.
ஓமரு புள்ளையா
ஏங்க இவர்தான் என் மாமனாரு சொன்னேனே குடிக்காரன்.
இவரா? ஏண்டா உன்ன உன்னோட ஒசமாகிறாரா?
உலகத்திலே இவ்வளவு வயசுல மாமனார் யாரும் பார்க்க முடியாது.
ஆமாண்டா.
என்ன அதான் கொய்யா, என்ன நல்லா இல்லையா?
மாமா நல்லா இருக்கிறியா?
மாமனார் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வரமே, மாமனார் சரக்கு சாப்பிடுறாச்சே, வர சொல்ல சரக்கு வாங்கி தோண்டி அந்த கம்யூனிட்டிக்கு நல்லா இருக்கிறியா அவன்? நல்லா இருக்கிறியா?
வந்த மறுப்புல எப்படி இருக்கிறான்னு கேட்கல, சரக்கு கேட்கறான் பாரு.
ஏ ஏய், குடுக்கணும் தான் வாங்கி அந்த தொலைச்சி அதை குடுத்து.
இதுதான் இந்த நாட்டுக்கு நான் வரமாட்டேன்.
ஏய், என்ன கலகலன்னு கேக்குறியா?
பத்தாயிரம் ரூபாய் பத்து நிமிஷம் வட்டிக்கு வாங்கி சரக்கு வாங்கி வந்துக்கிறோம் உடனே அற.
சரக்கா?
ஆ
மரும்புலனா மரும்புலனா.
வாங்கி கொடுத்தாதான் மறுப்புள்ள நல்லவன்னு.
வாங்கி கொடுத்தாதான் நல்லவன்றானுங்க.
ஏ
ஏ மரும்புல, காப்பி தண்ணி போடட்டுமா இல்ல டீ தண்ணி போடட்டுமா சொல்லுங்க மருமகனே.
மாமனாரே விரு விரு விரு
ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
வேற
ஏ அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
நெல்லு சோறு ஆக்கட்டுமா இல்ல கம்பஞ்சோறு ஆக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே.
அடடா ரைட்டு.
ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
நெல்லு சோறு வேணாம் மாமா, எனக்கு கம்மஞ்சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா.
வேற
ஏ அருமை மாமா குழுந்த போதும் மாமா.
கோழி கறியா கட்டுமா
சிக்கன் சூடு,
இல்ல ஆட்டு கறியா கட்டுமா?
Mutton okay.
சொல்லுங்க மருமகனே.
மரு ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
கோழி கறி வேணாம் மாமா, எனக்கு ஆட்டு கறி வேணாம் மாமா, முக்கா கிலோ பன்னி கறி
வேற என்ன எதிர்பார்க்கறான்?
போதும் மாமா.
போதும் மாமா.
ஏ அருமை மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா? சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
ஆ
பெரிய பொண்ணு உள்ளே இருக்கா?
அங்கங்க இருக்கட்டும்.
சொல்லுங்க மரு.
மருமகனே ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
ரெண்டு வேணான்றான்.
ஏ அருமை மாமா மற்றவங்க சொத்த மாமா.
என்ற பொண்டாட்டி கேக்குறீங்க, என்ற பொண்டாட்டி கேக்குறீங்க.
உந்து ஒன்றரை பொண்டாட்டியா?
ஏய் அத்தி எதுக்குடா காப்பா?
அத்தை வந்த கஞ்சி கிஞ்சி காசு கொடுத்துருந்தா.
ஏன் உன் பொண்டாட்டியை கூட்டின்னு போ.
மாமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்டா, நல்லா இருக்குதுடா.
மாமியார் நல்லா இருக்குதா? மாசம் வந்த டெலிவரி ஆயிடுச்சா? பூ ஓடிப்புடா பாலே.
டெலிவரி ஆயி
ஒன்னா வக்கீல் டெலிவரி ஆகி போச்சான்.
டேய், யார் அவன்?
என்னங்க ஏன்னா மாமனார் பருப்புல எங்களுக்கு வாசம் இருக்காதா?
உங்க நல்லதை கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன். ஏய்
பாக்ஸ் இருக்காதா?
மச்சான் என்ன கேளு.
கேக்குறேன் மச்சான்.
மச்சான் மச்சான் வா மச்சான்.
ஏய்
டேய், யார் அவன்? யாருக்கு யார் மச்சான்?
என்ன மச்சான்
டேய், உன் நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
விஜயா, என் நாட்டு மக்கள் நல்ல முறையில் இருக்காங்க.
ஏய் ஏய் ஏய்
ஆமா, மாமா எப்படி இருக்காரு? நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
எல்லாம் செத்து விட்டாங்க.
ஏய் பாவி, என்னடா
டேய், என்னடா இது?
ஏங்க அதெல்லாம் கேட்கறதுக்கா வந்தா சின்ன வயசுலயே கல்யாணம் ஆச்சுன்னு மகாராஜா இப்பதான் நடந்து வச்சு சொன்னாரு.
அவசரமா பேசுற? ஏய் ஆமா,
அதனால பொண்டாட்டி பார்க்கலாம் உன் தங்கச்சி பார்க்கலான்னு வந்துக்கிறோம்.
அப்படியா?
கூப்பிடு.
என் தங்கச்சி கூப்பிடணும்.
ஆ
ஏண்டா என் தங்கச்சி சாத்தி கூப்பிடுறா.
கூப்பிடுங்க. ஏமா ஒட்டிக்கார் வந்திருக்காக, மிருதங்கார் வந்திருக்காக, என் மரும புள்ள வந்திருக்காக, மற்றும் மாமா வந்திருக்காக, மாமா மின்னல்.
என்னடா இது?
சாமி பொண்ணே வேணாம்.
ஏய், வாடா வாடா வாடா.
ஏ விஜயா,
என்னடா
ஏண்டா
என்ன என்ன சொல்லுங்க சும்மா ராஜா.
ஏண்டா டேய்
ஏங்க பொண்டாட்டி பார்க்கலான்னு ஆசையா வந்துக்கிறாரு. உன் தங்கச்சியை கூப்பிடுனாக்கா அந்த நான் பொட்டிக்கார் வந்திருக்கா, விருதக்கார் வந்திருக்கா, மறுப்புல வந்திருக்கா அப்படின்றாரு. ஏதோ ஒண்ணு குடிச்சாத்தா ஏன் ஒரு மாதிரி வந்து போகுது.
ஏண்டா சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சு, மாமா பார்க்க வெக்கப்பட்டுக்கணும் போதுடா.
ஏங்க வெக்கத்தை தூக்கி அகத்துல வச்சுன்னு வா சொல்லுங்க.
அப்படியா?
கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா
டேய் கூப்பிடுறா கூப்பிடுறா.
ஏமா ஒட்டிக்கார் வந்திருக்காக.
ஏய் ஜவுளியா பையா கூப்பிடுறா. மாமனார் கூட கேப்பா, மாணவரே கேப்பா. அப்புறம் கூப்பிடுனா சும்மா ஹே ஹேன்னு போவீங்கிற.
என்னடா மாமனார் கூட இல்ல மரியாதை பேசுறா. அம்மா வாமா மின்னல்.
டேய்
அப்படிதான் மொத்தமா ஆஃப் பண்ணிடுறான். எல்லாம் அவுத்துக்கு வீட்டுக்கு போடுறோம்.
டேய், இது என்னடா இது?
எவனோ சூனி வச்சுக்கிறேன்டா எப்பா. அந்த யாவுல இங்கே தான் சுத்திக்கிட்டே.
பிசாசு மாதிரியே வந்து பாரு. வாடா வாடா ஒண்ணு வாடா.
டேய் விஜயா, வாடா இங்க, வாடா இங்க.
என்னடா இது?
விஜயா, ஆமா, இப்போ வந்தது யார் தெரியுமா?
யாரு?
டேய், உன் மாமியார் முழியாம இருக்கு, டெலிவரி ஆயிடுச்சான்னு கேட்டியே.
மாமனார் கேட்டேன்.
ஆமா, அதான்டா உன் மச்சின்ச்சி சின்ன பொண்ணு.
ஆ
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு
இவர் சின்ன பொண்ணு உன் மச்சின்ச்சி.
சின்ன
உன் சின்ன பொண்ணு எனக்கு மச்சிருச்சு. அந்த சனியை பார்த்தோன்னே இன்னும் சாவாத இருக்கிறீங்க.
என்ன பண்றது?
எண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கோ.
கொளுத்திக்கிறேன் அதுக்கப்புறம்.
யோ மச்சிச்சு வேணாம், ஒண்ணு வேணாம், கூப்பிடுப்பா உன் தங்கச்சியா.
சாந்தி, வாமா வாமா வாமா.
மா
அடடா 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 அடடா.
அண்ணா, யாரோ ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆஹா,
அதுல யாரு என் கணவர்?
யார் வேணுமோ எடுத்துக்கமா.
ஏய், தீபாவளி ஆஃபர் ஆயிடுச்சா?
ஏய் நான் இல்லை, இவர்தாம்மா இவர்தாம்மா.
உதா இருக்கா பாருப்பா.
இவரா?
ஆமா.
சாந்தி, என்னடா
ஏய், தொட்டால் தீ மலரும், தொடாமல் பொட்டிக்கார அவங்க அம்மா மேலத்தான்.
பூ மலருண்டா?
சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்து.
ஹலோ ஹலோ மிஸ்டர் விநாயக், ஏய் இங்க பார்த்து பாருன்னா எட்டு எதுக்கு அடுத்து அடிப்பேன்.
உன்னைதான் பாட்டு நான் பார்த்தா.
கம்முனிருப்பா விநாயகமூர்த்தி, கம்முனிரு.
விநாயகர், என் பேர் சேகர்.
ஆமா. ஆ யாரா விநாயகமூர்த்தி கண்டுட்டான் சண்டை போட்டல, இன்னிலிருந்து உன் பேர் விநாயகமூர்த்தி பேர் வச்சாச்சு.
என் பேர் சேகர் விநாயகர். யார் சொல்றது உனக்கு?
எவன் துணைக்கு வந்தான்னா அந்த கம்யூனிட்டி தான் சொன்னான். யார் வந்து உங்க கூட?
ஏ
யாரோ வந்தாங்க.
சரி முடியலாதுன்னு சொன்னா ஒருத்தன் வந்திருப்பான். எங்கிறான் பாரு.
அத்தா எப்படி இருக்குங்க அத்தா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
அத்தா உங்களை ஏன் நினைச்சிட்டு தான் இருக்கிறேன்.
என்னம்மா ஆள் இப்படி அழிச்சு போய்க்கிறியாம்மா? வயிற்றுக்கு என்ன தான் சொல்ற?
பல்லாவட்டு புண்ணாக்குடா.
பல்லாமட்ட பண்ணாங்க
அவ்வளோ டேஸ்டா இருக்குது.
ஏய்
சூப்பராகுது.
ஆ இல்லம்மா ஆள் இல்லாத இப்படி இருக்கிறியான்ற.
டேய், என்னுடைய ஏக்கண்டா.
உன் ஏக்கத்துல இந்த வச்சுக்குதே, நீ மட்டும் பக்கத்துல இருந்துட்டுனா பலாப்பாய் மாரி பொழந்துக்கு போலுது.
ஏன்டா பாவி அப்படி சொல்ற?
ஆ
நான் என்ன குண்டா வைக்கிறேன்?
இல்ல சுப்புலாட்டுக்கிற இந்த உள்ளே புந்து போடுவேன். ஆ இருட்டு வா.
கிண்டல் பண்ணுகிற
ஆ
ஏ ஏ
அத்தா நீங்க வர சொல்லிட்டு பாலை சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தா குங்குமப்பூ எல்லாம் போட்டு இருக்கிறேன்.
பாதாம் பிஸ்தா குங்குமம் பூலாம் போட்டீங்க, கடலப்பருப்பு போட்டியா?
ஏய், அதுல கடல பருப்புடா, முந்திரி
சார் இப்படி வந்து வளர்த்திருக்குமாங்க.
முந்திரி பருப்புடா கத்திரி, முந்திரி பருப்புடா.
பருப்புடா.
ஆனா எல்லாம் பருப்பு தான் விடுமா. ஆ
அத்தா இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏ குடு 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 குடு.
சாப்பிட
டேய், சாப்பிட போறேன்டா.
சாப்பிட தந்தா கூட சொல்லிட்டு தான் இல்லையா?
நீ கூட வந்திருக்கல, அதனால சொல்லிட்டு சாப்பிட போறேன்.
ஆ பொண்டாட்டி கையில முதல் முதல்ல வாங்கி சாப்பிடுறேன்.
ஏ சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய் பாலே இல்லாத இவ்வளவு வேகமா சாப்பிடுறீங்க, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருக்க.
எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? சாப்பிடா
டேய்
யாரியா
சாப்பிடா.
ஏண்டா கூட வந்திருக்க அந்த பாலை சாப்பிடுறா.
சார்? நான் பால் சாப்பிட்டலாம் அஞ்சு வயசோட விட்டேன்.
ஏண்டா அம்மாவோட சாப்பிட்டு அதே கேக்குறேன் நாங்க.
சரிண்ணா
ஏண்டா சுண்ட காய்ச்ச தந்துக்குது வாசனையா.
நான் நான் பால்லாம் சாப்பிட கிடையாதுமா.
ஏய் நீ பால்லாம் சாப்பிட சொல்ற, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு.
நான் சாப்பிட்ற ஐட்டமே வேற. ஆ நாய் விட்டியா?
சொல்லலாம் நாய் விட்டு கடிக்க வைப்பேன், கடிக்க வைப்பேன்.
அது கிட்ட வர சொல்லு பாரு.
என்ன
எங்க ஊர்ல இருக்கிற மொத்த நாய் நான் தான் கடிப்பேன். நாயெல்லாம் என்ன கடிக்காது.
நீ தான் கடிப்ப? ஏய் அது இல்லடா.
ஆமா நான்
பாத்தியா எங்க நாட்டுல எல்லா கடையும் திறந்திருக்கிறாங்க.
எல்லா கடையும் திறந்துருக்கோம்.
இந்த நைட்ல கூட நீ என்ன வேணுமோ கேளு, வாங்கி தரடா.
எல்லா கடையும் திறந்துருக்கு. என் கடை திறக்க மாட்டாங்கம்மா.
ஏய் நேரம் காலத்துல இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருப்பாங்கடா.
நான் ஏம்மா என் கடை பன்னெண்டு மணிக்கு மேல தான் திறப்பாங்க.
அது என்ன அது?
ஏய்
ஆமா
எல்லா கடையும் அந்த உலகத்துல தேவைப்பட்ட பொருள் எல்லாம் எப்பவுமே திறந்திருக்கும்.
ஆமா,
உனக்கு உன் கடைக்கு மட்டும் நேரம் டைம்ல என்ன?
என் கடை கவர்மெண்ட் கடை, பன்னெண்டு மணிக்கு மேல தான் திறப்பாங்க.
அது என்ன கடை?
ஊ பச்சா.
ஏய், அதெல்லாம் கேட்க கூடாது.
யா என்ன ஆ
எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? பத்து வருஷமா பாக்குறேன்டா. எங்க அண்ணனை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நானு. அது உக்காந்துக்கிறார் பாரு.
வீட்டுக்காரர் தானே
ஆ, மேஸ்தார் பக்கத்துல. என்ன?
கேக்குறேன்னா?
ஆமா, பெரிய பெரிய வித்துவானுங்களா இருக்கிற இடம் இது.
ஆ ஆ
இந்த இடத்துல இதெல்லாம் இருக்கவே கூடாது.
யா என்னம்மா இந்த இடத்துல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ஆமா, என்னடா எப்படி இருந்த?
அந்த அந்தாண்ட பொண்ண பம்ப் செட் ஒன்று இருக்கும்.
ஆ,
அந்த பம்ப் செட்டே எனக்கு தான் எழுதி வச்சிருந்தாங்க.
அங்கேயே கிடப்பியா?
என் ஜவுத்து தொட்டிலே உட்காந்து பண்ணானு.
ஏ ஏ பிடி பிடி.
ஆ ஆ ஏ ஆ சாப்பாடு.
அத்தா, அது மட்டும் கிடையாது, நீங்க வரேன்னு சொல்லிட்டு அறுசுவை உணவு
ஏய் வாப்பா, ஏய் இடம் போட்டு வச்சுக்கிறேன் வாயா.
யாரா சாப்பாடு வேகமா வந்துட்டே. ஆ சரிடா சரிடா.
வா உட்காரு.
ஏய் ஏண்டா, யாராவது சாப்பாட்டு கூப்பிட்டா ஐயா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னா அதான் ஒரு கௌரவம்.
ம் சாப்பாடு கூட என்ன சொன்னா
ஐயா எனக்கு வேணாம் நான் சாப்பிட்டேன்னு சொல்லணும் கௌரவமா.
அதோட விட்டுருங்க.
ஏண்டா அவன் கூப்பிட்டு போனா அதான்டா கௌரவம்.
ஆ அதுக்கே ஏய் சாப்பாடு கூப்பிட்டியா இல்லையாப்பா?
அதனால ஐயா ஆமாண்டா.
வள வள பேசுறவங்க தப்பலாம் அடிச்சுடுவேன்.
டேய் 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 என்னடா என் மச்சான போய்
ஏமா பசி பசி நேரத்தில் பட்டு அடிச்சுடுவேன். நான் தெரியல என்னை பத்தியா?
சரி அவன்கிட்ட வச்சுக்காதப்பா.
பசி தாங்க மாட்டேன். நான் சிறு சிறு கோழி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
சாப்பாடு இருக்கா இல்லையா?
டேய் எத்தாங்க இருடா.
யார் யா தாத்தா? அதான் வாயம்மா வேகமா.
போடுறேன்.
என்னம்மா என்ன ஆடி அசிக்கின்னு வர்ற? என்ன ஜெக்கில் மாறி போச்சு இப்பெல்லாம்.
காலம் மாறி போச்சுடா.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஏய் வாடா வாடா வாடா.
இலைய எடுத்தாங்கம்மா. யார் எடுத்தாங்க? இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது. ஏவுகணை தோல்ல வச்சுக்கிட்டு வர்றாரு.
I am செடி.
ஆமா கம்பெனி நீ ஒரு ஆள் தான் செடி, மீதி எல்லாம் ஆடிக்கிட்டு தான் கிடக்குறோம்.
ஆமா செடி நான்.
ஆமா ஒரு ஆள் தான் செடி. பார்த்து எழுந்திருப்பா. மாமனார இந்த இலையில சாப்பிடுவா, அந்த குட்டியில மூஞ்சி துவைச்சுக்கிற இலைய தக்கில் வச்சுட்டானே எப்படிப்பா சாப்பிடுறது அதுல?
அதில் சாப்பிடு. நான் இதில்
டேய் கிளம்பி போடுறேன்.
ஐயோ என்னப்பா ஒரே இலை தான் கீச்சு போச்சு. ஐயோ
ஆளு பாதி கீசிக்கணும்.
இலை இல்லையா?
அது மேல்குடி பாக்ஸ் மேல்குடி.
சரி விடு, நமக்கு இலை காட்சி சந்தாலும் எப்படின்னா சொல்லிட்டோம்.
டேய், உனக்கு மட்டும் என்னடா போடுங்க?
டேய் சாப்பாடு எடுத்துட்டு வாடா.
ஏமா அவர் உங்க வீட்டு மறுப்புல, நான் அவருக்கு போடலாம் எப்படி வந்தாலும் நான் வீட்டுக்கு வந்து விட்டாலியே என்னதான் முதல்ல கவனிக்கணும்.
ஆமா. ஆ, ஐயோ,
சரி விடு, சாப்பிட்ட விடு விடு விடு.
இது வேணாம், கீஞ்சி போயிடுது.
நீ அதுலயே சாப்பிடுறியா?
ஆ
சாப்பிடுப்பா.
சரியான ஆள்ரா.
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
வாங்க வாங்க பாபா.
டேய் சாப்பிடறதுக்கு முன்ன கை கழுவணும்டா.
என்னதா நான் சாப்பிட்டு ஒரே கை போ.
சாப்பிடறதுக்கு முன்ன கழு கழுவணும். ஏய் சுத்தம் பண்ணணும்டா.
பாபா ஏஞ்ச.
சரி நீ கழுவ மாட்டியே, சரி விடு.
ஆ
சாப்பிட்டு தண்ணி ஊத்து. போதும்.
டேய் ஏண்டா கையை கழுவிக்கிட்டு சாப்பிடலாம், எல்லாம் தருதுடா.
நான் எவன் சொன்னது?
பெரியவங்க சொல்லியிருக்காங்கடா.
ஆ நான் கை கழுவின்னு வர எழுந்து போவேன், எவனா இடம் பிடிச்சி உக்காந்துக்குவான். ஏய் போடா, எத்தனை ஊர்ல பாத்துக்கிறேன் நான்.
டேய் என்ன போடா வாடான்றா.
இலைக்கு தான் தண்ணி போடுவோம். தட்டு போ கழுவுடா.
ஏமா ஏற்கனவே கை இருக்குது மக்க முடியுமா?
டேய் தண்ணி போட்டுக்கடா.
டேய், தண்ணி போடுற அதுல.
என்னத்த கை ஒரு தர கை வாங்க, அப்புறம் ஏ தட்டு ஒரு தர கை வாங்க.
கழுவுடா.
விடு, ஒரே வழியா முடிச்சிடறேன் பாரு. இந்தா அவ்வளவுதான்,
தட்டும் கைவிட்டு கையும் கைவிட்டு
கையும் கை வச்சு முடிஞ்சது பாரு.
சரி சாப்பாடு
சாப்பாடு ஏத்தாங்கப்பா.
வந்துடா வந்துடா.
யார் ஏத்தா சொன்னீங்க?
நான் உசாரா இருக்கிறேன்.
டேய்
டேய் டேய்
குடு குடு சாப்பாடு
ஏம்பா, என்ன அருவுக்கு தள்ளியா உங்களுக்கு? அந்த ஆள் தான் குடிச்சுக்கிறான் செத்த, அவன் தான் குடிச்சுக்கிறான் செத்த.
இந்த ஊருக்கு பெரியக்காரன் போய்க்காரன் பேசுற மாதிரி.
அவன் ஏன்பா இந்த வேலை செய்ய சொல்லுங்க?
ஏண்டா அவங்க தாண்டா பெண்ணை எடுத்துக்கிட்டு செய்யறாங்க எல்லா வேலையும்.
என்னத்த முன்ன எடுத்துக்கிட்டு செய்யறான்ட்டு சாம்பார் பக்கெட்லாம் காலை விடுறானுங்க.
நம்ம கோயம்பு கண்டி கோயம்பு கண்டி
அப்பா, இது கோயம்பு கரண்டி இல்ல, பொரியல் கரண்டி. ஏய், தீவார்த்தனை பண்றதியா இது?
தேவாசனக்காரி
இதுலயா கோயம்பு ஊத்துவாங்க? ஐயோ ஐயோ, என்னடா பாருங்க.
சாந்தி சாப்பாடு வை.
அத்தான் வயிறு நிறைய சாப்பிடுங்க அத்தான்.
ஆ வை வைமா.
உங்களுக்கு வித விதமா சமைச்சு போடணும் ஆசையா காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னம்மா அச்சி பெருசு பெருசாக்குது, ரேஷன் அரிசியா?
டேய் ராசராசியா, நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொன்னி அரிசி.
நான் தான் தூக்கின்னு வந்தேன்.
அவர் வாங்கி வச்சாரு, நீ தூக்கின்னு வந்த.
நான் தான் தூக்கின்னு வந்தேன்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொன்னி அரிசி இருபத்தஞ்சு கிலோ.
ஆமாண்டா, பொன்னி அரிசி, நைஸ் அரிசி. ஆமாண்டா.
நாங்க என்ன அரிசி வாங்கி துண்டுறோமா என்ன?
ஏண்டா
டேய், பொன்னி அரிசி என்னம்மா இதெல்லாம்?
என்னடா வெள்ளை பொண்ணிடா, வெள்ளை பொண்ணு.
பொன்னி அரிசி எங்கம்மா? ஆ, என்ன காட்டு பண்ணி சொல்ற மாதிரி சொல்றாங்க. உக்காரு நீ கம்முனியா.
ஓய் ஓய் ஏய்,
ஏய், சே, போ. நீ எந்த வேலையும் செய்தால கம்முனு உக்காரு. ஏம்மா?
ஏண்டா என் வீட்டுக்காரர் கூட வந்துக்கிறேன், என் கை பாகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஆ ம் ஏம்மா, கை பாகம் எப்படி இருக்குன்னு உன் ஜவுத்துக்கு வாரி வாரி வைக்கக்கூடாது.
என்ன யா ஆ ஏன் அப்படிலாம் சொல்லாதடா, அப்படிலாம் சொல்லாதடா, அப்படிலாம் சொல்லாதடா.
நானும் அதிகமாக சாப்பிட மாட்டேன். நான் வீட்டுக்காரர் வச்சு மாட்டேன், எனக்கு வைக்காத. நீ கொஞ்சோட்ட வைக்காதம்மா. ஏம்மா கொஞ்சோட்ட வைக்காதம்மா. ஏம்மா கொஞ்சோட்ட வைக்காத. ஆய், கொஞ்சோட்ட வைக்காத. ஐயோ ஐயோ, என்னம்மா இவ்வளோ சோறு வச்சிட்டேன். நான் சாப்பிட மாட்டேன் அதிகமான்ற இவ்வளோ சோறு வச்சிட்டேன். சரி விடு. அது அது எடுமா.
சோத்தை பார்த்தா எங்கன்னா வானான்னு சொல்றேன் பாரு.
யாருன்னா இருந்தா சாப்பிடுவாங்க. ரெண்டு ஜீவன் உள்ள காத்து கிடக்குது, சாப்பிட்டோம். ஓ பத்தில் நான் அப்புறம் ரெண்டாவது வச்சுக்கிறேன்,
அப்ப கூட வானான்னு சொல்லாத.
மூணாவது கூட வச்சுக்கலாம்.
ஏமா சாந்தி, அந்த ஆட்டுக்கறி குழம்பு ஊத்துமா?
ஆ
ஐயோ, ஆட்டுக்கறியா?
ஆமாண்டா.
ஏமா ஆட்டுக்கறி தானே?
ஆமா.
தயவு செய்து கோழி கறி எடுக்காதீங்க, ரேட் அதிகமா, ரேட் அதிகம்.
என்ன எவ்வளோ?
நூற்றி ஐம்பது ரூபா வந்து இருபது ரூபாய் ஏற்றுட்டாங்க, இரநூறு ரூபா.
அடப்பாவி, ஆட்டுக்கறியா
ஆட்டுக்கறி எட்நூறு ரூபா, வெறும் எட்நூறு.
கோழிக்கறி எவ்வளோ?
இரநூறு.
இரநூறு.
ஆ எட்நூறு.
ஆட்டுக்கறியா கம்மியா எட்நூறு.
ஆமா ஆமா.
ஐயா
ஏண்டா நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு கறி கடையில போய் ஒரு மணி நேரம் நின்னு, அட பாவி, ஏழை ஆடு எப்ப வரும் வரும்னு பார்த்து எட்டு கிலோ ஆடு அப்படியே கட் பண்ணி ஏத்தாந்துக்கிறேன்.
ம் ஏன் எலும்பு பொறுக்குதுக்கா? ஆ, இது மொத்தம் எட்டு கிலோ ஆடு இந்த செக்குலிய.
எட்டு கிலோடா ஏழை ஆடுடா.
ஏய், ஒரு பம்ப் செட் ஆட சொன்ன பாரு, வீந்துங்க அண்ணனே, அங்கேயே மேஞ்சி இந்த ஆடு அத்தை அப்படியே வெட்டி ஏத்தாந்துக்கிறோம்.
ஆமா. ஆ ஐயோ, அது பிள்ளாத்தாங்களா ஆடுமா அது? அவங்க சண்டைக்கு வந்துட்டு போறாங்க.
வரமாட்டாங்கடா.
ஆ ஆ ம்
என் வீட்டுக்காரர் வராரு, ஆடு கொடுன்னு கேட்டேன், அப்படியே வந்து உரிச்சி எடுத்து வந்து எடுத்துக்கிறேன்டா.
சாந்தி ஏமா கூட வந்துக்கிறாரு, அவருக்கு நல்லி எலும்பு போடுமா?
ஆ
நெல்லி எலும்பு வேணாமா, சித்தாத்தூர் எலும்பு கனகமாக்க எலும்பு இருந்தா போதும்.
ஆ
டேய் யாரவா?
இல்லைன்னா பெருங்கட்டூர் எலும்பு இருந்தா போதும்.
டேய் நெல்லி எலும்பு இல்லடா, நல்லி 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 எலும்பு.
ஆ நீ தானே நெல்லின்ன.
ஏண்டா நல்லி எலும்புடா,
வா வாமா வாமா வா.
ஏய், வாய் பேசுறியா? பல்லுக்குதா முதல்ல உனக்குதான்
யாருக்கா இரும்பு அப்படியே மொன்னு துப்பிடுவேன் நான்.
எப்படி துப்பு தெரியுமா?
வாமா ஊத்துமா நீ.
நல்லா பீஸா போடுமா வந்தவருக்கு.
ஊத்துற பாரு.
ம் போ, நல்லா கலக்கி ஊத்து அடியிலிருந்து.
ஆமா,
இரு இரு இரு, பள்ளம் தோண்டிக்கிறேன்.
என்னத்துக்கா?
டேய் ஏண்டா பல்ல எதுக்கணும்ன்ற?
கோயம்பு கோயம்பு கீ போடும். ஏய், கோயம்பு கீ போடும். என்ன லூசு மாதிரி பேசுறேன்?
ஏய், எங்க அண்ணன்டா.
என்ன போட வேணான்ற?
அண்ணனா?
ஆமாண்டா.
அதுக்கு அண்ணன் சொல்லுப்பா, பட்டுன்னு அடிச்சிடுவேன் நானு.
அடிப்ப ஆளியா பார்த்தா ஊத்த
ஆ வாமா, ஊத்து ஊத்து ஊத்து.
ஊத்துவா ஊத்துவா. ஏமா நல்லா பீஸா பீஸா போடுவா அவருக்கு.
பீஸ் வந்து உயிர் பீஸ் வந்துச்சுடா.
பீஸா?
டேய் டேய் என்னடா என்னடா
டேய் என்னடா என்னடா
ஏமா ஏங்கப்பா? எப்பா இது குடும்ப பிராடு குடும்பம் தெரியல. ஏய் ஆட்டுக்காரிட்டு ரசையே தந்து குத்து அனுப்புவாங்க.
ஏன் அப்படி செய்தீங்க?
ஏண்டா அது ரசம் இல்லடா, ஆட்டுக்கால் சூப்பு.
ஆட்டுக்கால் சூப்பு இல்லை, எங்களுக்கு வச்ச ஆப்பு. இதோட ஆட்டுக்கால் சூப்பு வெறும் கருவேப்பிலை தக்காளி மிளகு சீரகம் நடக்குது அதுல. ஏ ரசையா இது?
ஏய் ஏமா சாந்தி
உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா. நம்ம தொலைவாந்து வந்திருக்கோம்.
ஓ வீட்டு மாதிரி வீட்டு மாதிரி பிள்ளை நீ சொல்ல நான் சொன்னா என்ன?
சாந்தி,
என்ன பண்றதுப்பா? உட்காருப்பா.
ஏமா அந்த கறியை பத்து விசில் வரைக்குமா குக்கர்ல வேக வைப்பேன். மொத்த கறியை அழிஞ்சு போய்க்குதாமா.
கவனிக்கலண்ணா.
உலகத்துல எவ்வளோ டுபா குரலாம் பார்த்துக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டரை பார்க்கறான்.
ஏம்பா ஏண்டா?
என்னடா ஆட்டுக்கறிய குக்கர்ல பத்து விசில் வச்சா எலும்பு கூட உருவிடும்.
ஏய் ஏடா ஆடுடா அது மொத்தம்.
சாமி தயவு செய்து நீ அங்க போப்பா, சாப்பிட்ற வரல இங்க வராத போப்பால.
நான் வேணா போய் கறி
எழுதிக்காத ஏற்கனவே கடுப்புல இருக்கிறேன் நான். ஆட்டுக்கறி ரசம் ஊத்திட்டாங்க வெறுப்புல இருக்கிற கொலை பண்ணிடுவேன், ராஸ்கல் கொலை பண்ணிடுவேன். கம்முன்னு உட்காரு. என்னடா பாய்ங்க வெறும் ரசத்தை எப்படி ரசம்?
ஆ ஆ
சாமியா ஏதோ இல்லாத நாட்டுக்கையில பூ சக்கரைன்னு ஆ ரொம்ப தூரம் நடந்து போனோம் நம்ம நாட்டுக்கு, அதனால நல்லா சாப்பிடு.
ஆமாண்டா. ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
கொண்டாடி கையில சாப்பிட்டுக்கலாம், குத்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரிப்பா.
சரிதானா? ஆ நல்லா அதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடு.
சரி.
என்னடா இதெல்லாம் எடுத்து இப்படி வைய ஆ சாப்பாடு அள்ளி அள்ளி துண்ணக்கூடாது.
என்னடா நான் வைக்கிறேனே. ஆ எப்படி
என்ன ஒரு வாய் வாயில போட்டோம்னா அது நல்லா பாதி முன்னு தான் உள்ள முழுங்கணும்.
சரிப்பா.
ஆ அது துண்ணக்கூடாது.
நல்லா தெரியலடா அவருக்கு.
ஆ சரிப்பா.
ஆ என்ன நீ இளவரசரா கிடக்குறேன்னு தெரியல.
சரிடா.
இப்படி பேசி இந்த பக்கம் பேசி இப்படி பேசிப்பா.
எப்படிடா? எப்படி
எங்கடா பேசி நான் பேசுவேன். இப்படி பேசி நல்லா குமுறு பேசிட்டு நல்லா வாங்க வாங்க
பேசிட்டு நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
யாரும் கண்ணு மனப்புள்ள சாப்பிடு.
அடிச்சுக்க போறா?
வாங்க
நான் சாப்பிட்றேன்டா. நீ சாப்பிடுப்பா சாப்பிடு.
வாங்க ம் வாங்க.
ஆ
சாப்பிட கூட தெரியலடா. நீ மட்டும் சாப்பிடுற, எங்க மாமனார் உக்காந்துக்கிறார் பாவம்.
நீ சாப்பிடலையா? நீ சாப்பிடலையா? நீ சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
ஏன் இந்த உட்காந்து கிடக்குறான் கம்முன்னு?
நீ வீட்டு வந்தா உக்காந்துக்கிறாரு, கூட்டுற கொஞ்சம்.
சாப்பாட்டுலேயே நஞ்சிட்டேன் நான்.
நல்லா அள்ளி சாப்பிடலையா?
சரிப்பா.
சாப்பாட்டுக்கெல்லாம் வஞ்சனம் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா, சாப்பாட்டுல ஊந்துட்டேன் நான்.
நீ சாப்பிடலையா?
டேய், நாங்க சாப்பிட்டு தானே உங்களுக்கு சாப்பாடு போடுறோம்.
வயிற்று நோவா
சாப்பிட்டுடா சாப்பிட்டுடா நாங்க.
வேணாம் வேணாப்பா, எனக்கு வேணாம்.
டேய் நாங்க சாப்பிட்டு தானே உங்களுக்கு சாப்பாடு.
எல்லாருக்கும் எல்லாரும் வாயாலே ஊட்டுறான் பாலு.
போட்டுருவேன்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
எல்லாருக்கும்
ஐயோ டேய் விட்றா விட்றா விட்றா.
ஐயோ,
என்ன போச்சு?
டேய் தண்ணி குடா.
வா.
ஆ?
என்ன தண்ணியில மிளகாலாம் போட்டு
டேய், பாவி
டேய் பாவி, ஆட்டுக்கால் சூப்பிடாது.
ஆட்டுக்கால் பாயா பாயா.
கம்னி ஆயா ஆடு ஆடுவா. அம்மா கும்பலா வாங்க, இலைய எடுக்கலாம்.
ஆ?
ஆமா, ஒரு நாலு பேர் வாங்க, அடக்கலம் பண்ணிடலாம்.
சாப்பாடு பிரமாதம். ஆமா, சேர்த்து மாதிரி பையில வைய, நான் வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
ம்
ஏந்திரா ஏந்திரு, தண்ணி குடி.
தள்ளு தள்ளு. மனுஷனா நீ என்ன திரும்பி பார்க்கறதுக்குள்ள இலையாட துண்டுக்கிற?
ஏண்டா நான் தானே சரி சாப்பிட்டேன்டா
ஆ பொண்டாட்டி என்ன நினைக்க? வீட்டுக்காரன் பெண் நீ துண்டுறோம் நினைக்காதா?
அப்படியே நினைப்பாங்க. சரி சரி ஏந்திரு.
ஐயா
டேய் சாப்பிட்டல, இங்க வா, கை கழுவு.
ஆ கையில் வேணா கீ போடும்.
கை கழுவிடா. டேய் வாயாவது கழுவிடா.
ஏங்க நாட்டுக்கு போற வரல நக்கினே வந்துருவேன்.
கழுவ மாட்டியா?
அது கிளீன் ஆயிடும் விடு.
சரி விடு.
ஆ
டேய் அமரா, உன்னுடைய நாட்டுக்கு எதற்காக வந்த தெரியுமா?
ஐயா, எதற்காக
என்னுடைய மனைவி சாந்தி அழைத்து செல்ல வந்திருக்கேன். ஏன் சொல்ற?
ஐயா என்னுடைய தங்கையை அழைத்து செல்ல போகின்றாய்?
ஆமா.
அப்படி என்றால் நானும் உன்னுடன் வருகின்றேனே.
ஏய் என்னடா சொல்றேன்?
ஏங்க ஏற்கனவே அப்பா அம்மா கிடையாது உங்களுக்கு.
ஆமா,
தங்கச்சி அனுப்பிச்சு பண்ணி நீ அனாதையா இருக்க போற. நீங்களும் வாங்க விஜயபுரி நாட்டுக்கு போவோம்.
ஆகட்டும்.
எல்லாரும் கும்பலா இருக்கலாம், ஒத்துமையா போ.
வாங்க.